இன்றைக்கு விவசாயத்தில் களைக்கொல்லி பயன்படுத்தாத வயல்களே இல்லை. அதிகமாக பார்த்தீங்கன்னா நெல், வாழை, கரும்பு, மிளகாய், கத்திரிக்காய், பப்பாளி அப்படின்னு எல்லாத்துலேயுமே வந்து களைக்கொல்லி பயன்படுத்தப்படுது. அப்போ நீங்கள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு களைக்கொல்லி பயன்படுத்தின பின்னாடி ஒரு வயலில் வந்து ஒரு மாதத்துலேருந்து 2 மாதத்துக்கு புற்கள் வந்து முளைக்கிறதில்ல. அப்போ அது வந்து ஒரு மலடானதற்கு சமமாக தான் கருதப்படுது. அப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தினமும் சாப்பிட்ற அரிசி வந்து களைக்கொல்லி பயன்படுத்தாத இருக்கிறதுக்குனா இயற்கையில் விளைஞ்சதா இருந்தால் மட்டும்தான் வாய்ப்பு. மற்றபடி நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே களைக்கொல்லி பயன்படுத்தி தான் வருது. அப்போ ஒரு களைக்கொல்லி பயன்படுத்தினா ஒரு மாதத்துக்கோ 2 மாதத்துக்கோ வந்து மண்ணே மலடாகிறதுக்கு சமம்னா நம்ம தினமும் அதை தான் சாப்பிட்றோம். 3 வேளையும் எப்படி பார்த்தாலும் களைக்கொல்லி இல்லாத உணவுப் பொருட்களை சாப்பிட முடியாது, சாப்பிடாம தவிர்க்க முடியாத நிலைமையில தான் நம்ம இருக்கோம். அப்போ நம்ம தினசரி சாப்பிட்றதுனால அப்போ நம்மளுக்கும் அந்த மண் மலடாமல் போகும்போது நம்மளுக்கும் அந்த மலட்டுத்தன்மை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே நீங்கள் பார்த்தீங்கன்னா களைக்கொல்லியில் கிளைக்கோசைட்டுன்னு ஒரு நச்சுப்பொருள் இருக்குது. அதுதான் வந்து புற்றுநோய் வருவதற்கு ஊக்குவிக்கும். அப்போ நம்ம களைக்கொல்லி பயன்படுத்திய உணவுகளை ஓயாமல் தொடர்ந்து பயன்படுத்திக்கிட்டே வந்தால் புற்றுநோய் வருவதற்கான அதிகமான வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி எப்படி ஒரு சர்க்கரை வியாதி அதிகமாக இருக்கோ அதே மாதிரி இன்னும் ஒரு 5லேருந்து 10 வருஷத்தில் புற்றுநோய்கள் ஊருக்கு ஊர் அதிகமாயிரும். அப்போ அதுக்கு நம் களைக்கொல்லியை பயன்படுத்தாத உணவை பயன்படுத்த.